தேர்தல் ஆணைக்குழு ஒரு கடித மனதி நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை முதல்வர் என்று சொல்லி எழுதிய முதலாவது ஒரு சந்தர்ப்பம் நான் இந்த முறை தேர்தலில் தான் நடந்திருக்கு இந்த ஈஸ்டர் சண்டைக்கு பதிலாக நத்தால் பாண்டியை எதுவும் வருதுன்னு சொல்லி நேற்று கொண்டிருக்கிறாரோ தெரியாது இந்த நத்தால் பாப்பா தெரியுது போலதான் இந்த நாட்டிலே ஜனாதிபதி வழங்குகிறது பூரா தெரிகின்றார் ஜனாதிபதியுடைய சொந்த ஊரான தமுத்தேகம் என்ற பிரதேசத்திலே

ஒரு ஜனாதிபதி அவர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு ஒரு கடிதம் எழுதி நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறுகிறார் என்று சொல்லி எழுதிய முதலாவது ஒரு சந்தர்ப்பம் இந்த முறை தேர்தலிலே தான் நடந்திருக்கு சாதாரண வேட்பாளர்கள் தேர்தல் சட்டங்களை மீறுறார் என்றது ஒரு எல்லா பிரதேச சபையிலையும் ஒரு சில சில வேட்பாளர்கள் சில நேரம் விஷயம் தெரியாமல் சில தேர்தல் சட்டங்களை மீறி ஆனால் நாட்டினுடைய ஒரு பாராளுமன்ற ஜனாதிபதி ஒரு நாட்டு ஒரு ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை உயர்ற தேர்தல் சட்டங்களை மீறும் வகையாக செயல்பாடுகளை நிறுத்துங்கள் என்று தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு எழுதிய முதலாவது சந்தர்ப்பம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே தான் இருக்கு ஏனென்றால் நாட்டிலே ஜனாதிபதியாக இது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கிற காலப்பகுதியிலே உங்களுக்கு தெரியும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ஈஸ்டர் ஈஸ்டர் பண்டிகை வருகின்றது கிறிஸ்தவ சகோதரர் ஈஸ்டர் பண்டிகை கொண்டு வார்கள் நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதியாக சிறு அதை தவறாக பொறுத்து கொண்டு இந்த சண்டே பதிலாக நக்தால் பண்டிகை எதுவும் வருது கொண்டிருக்கிறாரோ தெரியாது நான் அதை ஏன் சொல்றேன் ஜனாதிபதி இந்த நத்தால் பாண்டியை கொண்டாடும் கால பகுதியிலே நத்தால் பாப்பாண்ட ஒருவர் வருவார் நத்தல் பாப்பா சில பரிசுகளை கொண்டு குழந்தைகளுக்கு கொடுப்பேன் பார்த்துருக்கீங்க அனை நத்தல் பாப்பா தெரியுங்க நத்தால் பாப்பா தெரியாதாங்களா

வரவு செலவு திட்டத்துக்கான வாக்கெடுப்பை நடத்திய பொழுது வாக்கு இந்த வரவு செலவு திட்டத்தை தயார்படுத்திய பொழுது உங்களுக்கு தெரியாதா நெண்ணர்ல இருந்து புத்திரத்துக்கு வீதி புதுசாக போட வரும் ஐந்தை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்த பிறகு நீங்கள் நத்தல் பாப்பாவாக புரியாத காலத்தில் மாறின தானா உங்களுக்கு கண்டு தெரிய வந்தது சிலர் சொல்லலாம் சரி அவர் அந்த வரவு செலவு திட்டத்தை செய்ய எதிர்காலத்தை செய்வேன் ஆனால் ஜனாதிபதியினுடைய சொந்த ஊராக தமுத்தேகம் என்ற பிரதேசத்திலே ஒன்றை அமைக்கிறதுக்கு ஆய்வு செய்வதற்கு நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது பாதைக்கு ஆய்வு செய்வதற்கு ஒரு பத்து மில்லியன் நிதியை ஒதுக்கியிருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஜனாதிபதி உண்மையிலே சரியான எண்ணங்கள் இருக்கின்றது அவர் இந்த பிரதேசத்திலே இந்த வீதியை புரமைக்கிறதுக்கான அவருக்கு விருப்பம் ஆனா இது அனைத்து

ஜனாதிபதியை முன்னுக்கு பின்னுக்கு வைத்து நத்தால் பாப்பா போல எடுத்துட்டு போறார்கள் ஏனென்றால் இன்று இன்னொரு செய்தியை பார்த்தேன் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் தான் சனாச்சாய சூரிய பிகட் பிளேயர் சனாச்சாய சூரியனிடம் சொன்னாராம் நீங்கள் எப்படியாவது இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டியவரே யாழ்ப்பாணத்துக்கு ஒரு சர்வதேச மைதானத்தை உருவாக்குறது அப்ப சனாச்சாய சூரிய நாட்டிலே ஜனாதிபதியா இல்லாடி அமரகுமார் விசாராய நாட்டிலே ஜனாதிபதியா

நாங்களும் கடிதம் அனுப்புறாங்க தேர்தல் ஆணை கொடுத்து தேர்தல் ஆணையம் கேட்டிருக்கிறார் நீங்கள் தயவு செய்து நாட்டிய ஜனாதிபதியாக தேர்தல் சட்டங்களை மீறும் வகையாக செயல்படக்கூடாது தேர்தல் காலத்திலே நீங்கள் இவ்வாறான வாக்குறுதிகள் நீங்கள் வழங்குவது சட்ட விரோதமானது தேர்தல் காலத்திலே நீங்கள் அரசாங்கத்திலே இருக்கும் உங்களுடைய பதவியை நான் எங்களுடைய கோபால சுந்தர் அவர்கள் தன்னுடைய உரையை சொன்னார் நாட்டிலே ஜனாதிபதி என்பதை மறந்து என்பிபி ஜனாதிபதி என்பதை போலதான் அவருடைய செயல்பாடு இருக்கணும் மிக சரியான கருத்து அவருடைய வாக்குறுதிகள் அனைத்தும் அவர் வழங்கி கொண்டு வருவது தேர்தலை இதற்காக வைத்துதான் மெட்ட மெட்ட மாவட்டங்களுக்கு சென்று என்னென்ன போயிடலாம் சொல்றாங்களோ தெரியாது உண்மையிலேயே ஒரு பிரதேச சபை தேர்தல் நடக்கும் பொழுது நாங்கள் நான் இலங்கை தமிழக கட்சி உரிய மற்ற மாவட்டங்களை தலைவர் என்ற வகையிலே மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து பிரதேச சபையில் இருக்கும் அந்த எல்லைக்குள்ளே ஒரு கூட்டத்தை நடத்தி வருகிறோம் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் வடக்கு இருக்கும் சனித்து மட்டக்கிழப்பை தவித்து ஏனைய பிரதேசங்களுக்கு சென்று தேர்தல் பெறப்புற கூட்டங்களில் இறங்கும் அளவுக்கு அவங்களுடைய நிலைமை ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே அவருடைய செல்வாக்குரிய குறைந்திருக்கின்றது அதை உணர்ந்திருக்கிறார்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே வடமாகாணத்திலே ஒரு சில தமிழ் மக்கள் அவருக்கு போட்ட வாக்கினூடாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியான எந்த பிரச்சனையும் இல்லை என்று சர்வதேச சொல்றதுக்கு பயன்படுத்தினார்கள் அதை மீண்டும் பயப்பெற்றார்கள் தமிழ் மக்கள் இம்முறை சரியான சரியான பதிலடியை வழங்கி அந்த தாங்கள் சர்வதேச சமூகத்துக்கு சொல்லும் பொய்யை போய்விடும் என்று பயப்பட்டு அதுக்காகத்தான் நாட்டை ஜனாதிபதியாக இன்று வடகளுக்கு பூரா இப்படி சுத்தி தீர சில அமைச்சர் அதை பார்க்க வேண்டும் இன்று ஒரு அமைச்சருடைய ஒரு ஒரு பேட்டி ஒன்றை பேட்டியில் அவருடைய ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது பார்த்திருந்தேன் அந்த செய்தியிலே இருக்கின்றது இருக்கு நாங்கள் ரவுடியாம் பரவாயில்லை ரவுடி தான் என்று என்று காட்ட நாங்களும் ரெடி இது வடமாகாணத்தை சேர்ந்து தேசிய பட்டியலே பிச்சை கடைச்சி வந்த ஒரு அமைச்சர் எங்களுக்கு சொல்ற நாங்கள் ரவுடியாம் பரவாயில்லை ரவுடி தான் என்று ரவுடி தான் என்று காட்ட நாங்களும் ரெடி நீங்கள் ரவுடி என்று எங்களுக்கு எப்போ தெரியும் தமிழ் மக்களுக்கு எதிராக செய்த சகல ரவுடிசனும் செய்த கட்சி உடைய உங்களுடைய கட்சி இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வாக அதை நாங்கள் முழுமையான தீர்வு என்று ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இந்த பதிமூன்றாம் திருத்தம் வரும் பொழுது இந்த நாட்டிலே எத்தனையோ புரடிகளை ஏற்படுத்திய ரவுடிகள் நீங்க தான் தெரியும் இந்த விடயங்களை மிக முக்கியமான அணிந்தரத்தை சொன்னதற்கான காரணம் கடந்த முறை ஜனாதிபதியை சந்தித்த பொழுதும் அவரிடம் சொல்லியிருந்தேன் கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்பாக என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிவனேசன் சார் அவர்கள் நாங்கள் ஒரு கூட்டத்துக்கு சென்ற பொழுது ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு அந்த கூட்டம் முடிந்த நேரத்திலே அவரிடம் சொல்லியிருந்தேன் இன்று நீங்கள் தான் எங்களுடைய மாவட்டத்தில் இரண்டாவது செல்வாக்கு ரீதியாக வருடம் கேட்டால் முதலாவது யார் இருக்கிறார்கள் நாங்கள் தான் நேரடியாக அவருக்கே சொன்னாங்க இன்று ஜனாதிபதியினுடைய கட்சி இந்த மட்டும் மாவட்டத்தில் இரண்டாம் மூன்றாம் இடத்திலே சில பிரதேசங்கள் இருக்கின்றது ஆனால் அவர்களுக்கு நாங்கள் இம்முறை சரியான பதவி வழங்குவதற்கு பல எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இலங்கை தமிழக வீட்டுக்கு வாக்களிக்கிறது நீங்க போடுற ஒவ்வொரு வாக்கும் இந்த நத்தல் பாப்பாவுக்கு நாங்கள் எங்களை தமிழ் மக்களை ஏமாத்த முடியாது என்று சொல்ற வாக்காகவே அமைய வேண்டும் நீங்கள் இன்னும் கை கொண்டு தட்டில் என்று சொல்லி நத்தல் பாப்பா சொல்றது தெரியும் நான் கைப்பற்றுறதுக்கு ரெடியா நான் கலைச்சு போயிட்டாங்க மூன்று மணிலிருந்து ரைட் உண்மையிலேயே எங்களுக்கு தரப்பட்ட நேரம் இன்னொரு நிமிடத்திலே முடிவடைய போகின்றது ஆறரை மணிக்குள்ளே நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம் என்ற அடிப்படையிலே எங்களுடைய இந்த கூட்டத்தை சரியா நேரத்துக்கு முடிவு கொண்டு வர வேண்டும்